வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது ஒரே ஒரு குமட்டிக்காயை கொண்டு சகலவிதமான ஏவல் பில்லி சூன்யம் செய்வனை கோளாறுகள் எல்லாத்தையும் நீக்க முடியும். அப்படி செய்யக்கூடிய பேய் குமட்டிக்காயை வச்சு செய்யக்கூடிய ஒரு கழிப்பு முறையை தான் நாம் இதில் பார்க்க போறோம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. எல்லாருமே தனக்குத்தானே நீங்க பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாம். இதுதான் ஒரு சரியான விஷயம். நீங்க எங்க போனாலும் இந்த மாதிரி விஷயங்களை தான் செய்வாங்க. மாந்திரிகர்கள் முதற்கொண்டு கொமட்டிக்காய், எலுமிச்சப்பழம், வெண்பூசணி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வெட்டி முறிச்சு சரி பண்ணுவாங்க. இது தனக்குத்தானே செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருள்னு சொன்னா ஒரு நபருக்கு ஒரு குமட்டிக்காய். அது வந்து கெட்டு போகாது. 10-20 நாளானாலும் அதே பச்சைத்தன்மையோடு இருக்கும், கெட்டு போகாது. அதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா காய ஆரம்பிக்கும். அதனால நல்ல ஈரப்பதத்தோடு இருக்கும். அதனால நீங்க வாங்கி ஸ்டாக் கூட வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நாம் இப்போ பார்ப்போம். அதாவது உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ எல்லாருக்குமே ஏவல் பில்லி சூனியங்களால பாதிப்புகள் இருக்கு, எல்லாம் யார் மேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் இருந்துன்னு சொன்னா அப்ப என்ன பண்ணலாம், எல்லாருக்கும் ஒவ்வொரு கொமட்டிக்காய் எடுத்துக்குங்க. அதாவது ஒரு நபருக்கு ஒரு கொமட்டிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொமட்டிக்காய் எடுத்துக்குங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு நீ வீடு முழுவதும் சுத்தணும், அதுக்கு நீ தனியா ஒரு கொமட்டிக்காய் எடுத்துக்குங்க. இது செய்யக்கூடிய சமயம் வந்து இரவு 6 மணிக்கு மேலதான் பண்ணணும். அதாவது சூரியன் மறைந்த பிறகுதான் நீங்க இந்த தாந்திரிகத்தை பண்ணணும். இது செய்யக்கூடிய முறை என்னன்னு சொன்னா, வீட்டுல உங்க சாமிக்கு வந்து விளக்கு வச்சுக்கோங்க. விளக்கு வச்ச பிறகு கொஞ்சம் சாம்பிராணி புகைங்க. எல்லாருக்கும் இந்த மொத்தமா அந்த வீடு முழுவதும் சாம்பிராணி புகைங்க. ஃபுல்லா சாம்பிராணி புகையா இருக்கணும். அதுக்கு பிறகு நீங்க செய்ய வேண்டியது எல்லாத்தையும் கிழக்கு நோக்கி நிற்க சொல்லிட்டு நீங்க செய்ய வேண்டியது ஒவ்வொரு ஒரு கொமட்டிக்காய் எடுத்துக்கணும். எடுத்து தலையில இருந்து கீழ் நோக்கி எல்லாம் தடவி எடுக்கணும். தடவின்னு சொன்னா மேலிருந்து கீழ் நோக்கி தடவி வெளியே எடுக்கணும். அதுக்கு பிறகு ஒரு 3 முறை நீங்க தலையை சுத்திக்கிங்க. அப்படி ஒரு நபருக்கு ஒரு குமட்டிக்காயை வச்சு எல்லாம் சுத்தி ஒரு கவருக்குள்ள வச்சுக்கோங்க. கவருக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க செய்ய வேண்டியது, வீட்டுல தலைவாசல் இருக்கு பார்த்தீங்களா, வீட்டில் முன்வாசல் தலைவாசல், அதுல கொண்டு எல்லா குமட்டிக்காயும் வச்சுக்கோங்க. ஒரு நபருக்கு ஒண்ணுன்னு சொன்னா நீங்க 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேருக்கு 5 குமட்டிக்காய். அதுக்கு பிறகு வீடு முழுவதும் சுத்தி என்ன ஒரு குமட்டிக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோத்தையும் கொண்டு தலைவாசல்ல கொண்டு வைங்க. வீடு ஃபுல்லா என்ன பண்ணிருக்கணும், அதுக்கு முன்னாடி சாம்பிராணி புகை போட்டு உள்ள உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றிருக்கணும். வெளியேற்றின பிறகுதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும். இது உடம்புல இதையும் மீறி இந்த சாம்பிராணி புகையும் மீறி உடம்புல ஒட்டி இருந்தா அந்த குமட்டிக்காயை வச்சு மேலிருந்து கீழ் நோக்கி தடவி எடுக்கும்போது என்ன ஆகும், அது அதுல ஒட்டிக்கும். ஒட்டிக்கும்னு சொன்னா அந்த கொமட்டிக்காய்க்கு அந்த ரிசீவிங் சக்தி உண்டு, அந்த நெகட்டிவ் எனர்ஜியை இழுக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. இது வந்து இழுத்துக்கும். அதை எடுத்து நீங்க என்ன பண்ணணும், வெளியே தலைவாசல்ல வெளியே கொண்டு வைக்கணும். கரெக்டா வாசல்ல வைக்கணும், சரியா? நிலைவாசல் இருக்கு பாத்தீங்களா, அது நேர் கீழே கீழே படி இருக்குது பாத்தீங்களா, படி வாசல்னு சொல்லுவாங்க. அந்த ஏன் மற்ற ஏறக்கூடிய படி கிடையாது, அந்த தலைவாசல்ல அந்த நிலைக்கு அடியில வைக்கணும். கரெக்டா வச்சுக்கிட்டு செய்ய வேண்டியது. இதெல்லாம் நீங்க சுத்தும் போது என்ன பண்ணணும்னு சொன்னா ஓம் சக்திங்கிற மந்திரம் மட்டும் சொன்னாலே போதும். ஓம் சக்தி ஓம் சக்தி, இந்த ஆள் மேல இருக்கக்கூடிய சகல பீடைகளும் சகல தோஷங்களும் சகல வினைகளும் இந்த பேக்குமட்டி காயில வந்துடணும் இப்படி நினைச்சு சுத்தணும். இப்படி சுத்திக்கிட்டு நீங்க செய்ய வேண்டியது, தலைவாசல்ல கொண்டு போய் ஒரு கத்தி, நல்ல கூர்மையான கத்தி எடுத்துக்கோங்க. நீங்க வாசல்ல வெளிப்பக்கம் இருங்க, வாசல்ல வெளிப்பக்கம், வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, வெளிப்பக்கம் இருந்து 2 துண்டாக வெட்டணும். 2 துண்டாக வெட்டி அப்படியே 2 துண்டாக வச்சுக்கிட்டு மேல ஃபுல்லா குங்குமம் தடவணும். குங்குமம் தடவிட்டு இப்படி ஆறையும் 2 துண்டாக வெட்டி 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 அப்படியே தலைவாசல்ல வைங்க. குங்குமம் தடவிட்டு இந்த 6 இதுக்கும் ஒவ்வொரு சூடம் பத்த வைக்கணும். 6 குமட்டிக்காய்க்கும் 2 துண்டா வெட்டி வச்சிருக்கீங்க, அதுல மத்தியில சூடம் பத்த வைக்கணும். அது மேல அந்த காய் மேலேயே சூடம் பத்த வைங்க. அப்ப என்ன ஆகும்னு சொன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த வினைகளா இருந்தாலும் தடைகளா இருந்தாலும் அதுல வெட்டப்பட்டு துண்டாகி விட்டது. அதை என்ன பண்ணணும், எரிக்க போறோம் அப்படிங்கிறது தான் இதுல உள்ள விஷயம். அந்த கற்பூரம் பத்த வச்சு அதுக்கு பிறகு நீங்க என்ன செய்யணும், மறுபடியும் நீங்க வெளியே கை கால் வெளியே கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிங்க பக்கெட்ல, கை கால் எல்லாம் முகமெல்லாம் கழுவிட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்குள்ள வந்துருங்க. வீட்டுக்குள்ள வந்த பிறகு என்ன பண்ணணும்னு சொன்னா, இது நீங்க செய்ய வேண்டியது நான் 6 மணிக்கு மேலன்னு சொல்றேன். நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செஞ்சா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதுக்கு பிறகு நீங்க வெளியே உள்ள போயிட்டு வரக்கூடாது. ஏன்னா நீங்க இப்போதே அந்த உங்களுடைய வினைகளெல்லாம் வெளியே விரட்டி விட்டுருக்கீங்க. மறுபடியும் நீங்க போனா உங்க மேல பிடிச்சிக்கும். அதனால வந்து நீங்க என்ன பண்ண, வெளியே உள்ள போகக்கூடாது. அதுக்கு பிறகு நீங்க என்ன பண்ணலாம், தூங்க போகும்போது இந்த தாந்திரிகத்தை செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கு பிறகு கை கால் கழுவி உள் வீட்டுக்குள்ள வந்த பிறகு அந்த குமட்டிக்கால இருக்குல்ல, நடுவாசல்ல இருக்கும், கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. அந்த அந்த நிலைவாசல் பக்கத்துலயும் இந்த நிலைவாசல் பக்கத்துலயும் அந்த 2 கால் இருக்கு இல்லையா, அது பக்கத்துல ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஒதுக்கி வீட்டுக்குள்ள இல்ல, வீட்டுக்கு வெளியே. அதுக்கு பிறகு கதவை சாத்தி விட வேண்டும். கதவை சாத்தின பிறகு இரவு 12 மணி 1 மணி இந்த சமயத்துல வந்து யாராவது கதவு தட்டுனது போல சவுண்டு சப்தம்லாம் கேட்கும். இப்படி சப்தம் கேட்டாலும் கதவை திறக்கக்கூடாது. யாரும் கதவை திறக்கணும், யாரோ கூப்பிடுறாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ கூப்பிடுறாங்க அப்படிங்கிற எமர்ஜென்சிக்காக கூப்பிட்டா கூட கதவை திறக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் இதுல இருக்குது. அந்த சமயத்துல யாரோ கூப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கதவை திறந்துன்னு சொன்னா நீங்க வெளியே வெட்டி விட்டது எல்லாமே மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துடும், வீட்டுக்குள்ள வந்துடும். அதனால இரவு வேலைகள் வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப சக்தியா இருக்கும். இரவு வேலைகள்ல வந்து அது ரொம்ப சக்தி படைத்ததாக இருக்கிறதால நீங்க வந்து ராத்திரி வந்து இது பண்ணக்கூடாது. அதுக்கு பிறகு அதிகாலையில் என்ன பண்ணணும், சூரியன் உதித்த பிறகு நீங்க கதவை திறந்துட்டு இந்த பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, வெளியே வெட்டி முறிச்சு வச்சிருக்கீங்க, அதெல்லாம் ஒரு கவருக்குள்ள எடுத்து போட்டு நேரா ஆத்துல கொண்டு போட்டுட்டு வந்துடணும். ஓடக்கூடிய தண்ணீர்ல போட்டுட்டு வந்துருங்க. இதுதான் சரியான முறை. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தடைகள் எப்பேற்பட்ட தடைகளா இருந்தாலும் எல்லாம் நீங்கிறோம். அவர் பணம் தரல, நான் கேட்டு கேட்டு பாக்குறேன் பணம் தரவே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே அதெல்லாம் ஒரு தடைகளா கூட இருக்கலாம். கொடுத்த பணம் திரும்ப வரலன்னா அது உங்களுக்கு ஏதோ செஞ்சு வச்சிருக்கலாம், இவங்க நீங்க அவங்க கிட்ட மறுபடியும் திரும்பி கேட்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல கூட செஞ்சு வச்சிருக்கலாம். இல்லைன்னா வேற ஏதாவது வகையில உங்களுக்கு செலவழுத்து விடக்கூடிய வகையில கூட ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அதனால வந்து இதெல்லாம் ஒரு தடைகள். இந்த தடையை முறிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த பேய்க்குமட்டிக்காயை வச்சு செய்யக்கூடிய இந்த விஷயம். இது வந்து நீங்க எந்த ஒரு மந்திரமும் கிடையாது, நீங்க மனசால நினைச்சுக்கிட்டாலே போதும். அதாவது மனம் வந்து மன சுத்தத்தோடு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது என்ன ஆகும், பலிக்கும். அதான் மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்றாங்க. நம்ம ஆதங்கத்தெல்லாம் ஒரே உணர்ச்சியோடி கொட்டி தீக்கும் போது அது கட்டாயம் நடக்கும். அதனால இந்த விஷயத்தை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா எப்பேற்பட்ட பேய் பிசாசு பில்லி சூனியம் அப்படி சொல்லக்கூடிய எந்த விஷயங்களா இருந்தாலும், எப்பேற்பட்ட தடை முடக்கமா இருந்தாலும் உடனே சரியாகும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் தான். இதுக்கு மேல பெரிய பெரிய அளவுல செஞ்சு வச்சிருப்பாங்க. குடும்பமே காலி பண்ணக்கூடிய அளவுக்கு, அடிக்கடி இறப்பு நிகழக்கூடிய அளவுல வருஷத்துக்கு ஒரு ஆள் போயிட்டே இருக்கும், அந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் பெரிய அளவுல பண்ணணும். அதுக்கெல்லாம் நீங்க வாரந்தோறும் வெட்டி முறிக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் ஈஸியா போகாது. ஆனா சும்மா முச்சந்தியில உள்ளது, அங்க உள்ளது, ஏதாவது வழியில வழிபோக்கில் உள்ளதெல்லாம் வீட்டுக்குள்ள வந்திருக்கும் பார்த்தீங்களா, யார் மூலமாக அது வீட்டுக்குள்ள வந்துருதுன்னா அதெல்லாம் ஈஸியா போயிடும். அதனாலதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுறது, பணமுடக்கம் ஏற்படுறது, லட்சுமி கடாட்சம் இல்லாம போறது எல்லாமே காரணம் அதுதான். அதனால இந்த விஷயத்தை நீங்க என்ன பண்ணணும், சரி செய்யுங்கள். சரி செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வாழ்க்கையில என்னைக்குமே பஞ்சமே இருக்காது, நல்ல ஒரு வாழ்க்கை வந்து அமையும். இதை நீங்களே செஞ்சுக்கலாம். இந்த பேய்க்குமட்டிக்காய் மட்டும் பக்கத்துல கடற்கரையில உள்ளவங்க கிட்ட கேட்டு பாருங்க. நல்லா அந்த நிறைய செடிகள் அந்த அப்படி படர்ந்து இருக்கும், அந்த இடங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி செம்மண் காடுகள்ல அது படர்ந்து இருக்கும். நல்லா மலை பிரதேசங்கள்ல, குளிர்ச்சியான மலை பிரதேசங்கள்ல, வறண்ட மலை பிரதேசங்கள்ல வந்து இந்த மாதிரி விளையும். இதை வந்து பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து 108 காயை எடுத்து தலை சுத்தி எரியன்னு போட்டிருக்கேன். அதுல கூட நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதே போல இது வந்து ரொம்ப எளிய வகை தாந்திரிகம். ஒரு சித்தர் சொன்ன முறைப்படி தான் நான் வந்து இந்த விஷயத்த சொல்றேன். அவர்கிட்ட சம்மதம் கேட்டு தான் அந்த விஷயத்தை வெளியே சொல்றேன். இல்லைன்னு சொன்னா நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் சொல்லுவாங்க, யாருக்கும் பயன்படக்கூடாது, நமக்கு மட்டும் தான் தெரியணும், நம்ம கிட்ட தான் எல்லாரும் தேடி வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வந்து இவங்கெல்லாம் 4 பேர் பயன்படட்டுமே அப்படிங்கிற எண்ணத்துல நமக்கு சொல்லி தர்றாங்க. அதனால வந்து நான் அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.